ஏகாதசியையொட்டி தமிழகம் முழுவதும் வைணவ தலங்களில் சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதாக திகழும் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் பரமபத வாசல் திறப்பு வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. அப்போது ரங்கா ரங்கா என்ற பக்தி கோஷத்துடன் நம்பெருமாளை சேவித்தனர். தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதையடுத்து இன்று முதல் ராப்பத்து உற்சவம் தொடங்கி ஜனவரி 20ஆம் தேதி நம்மாழ்வார் மோட்சத்துடன் விழா இனிதே நிறைவடைகிறது. சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி சுவாமி திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்தை காண அதிகாலை முதலே பக்தர்கள் வருகை தரத் தொடங்கினர். வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜை செய்யப்பட்ட பின் பரமபத வாசல் திறக்கப்பட பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பெருமாளை தரிசித்தனர்.
வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள பெருமாள் கோயில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயிலில் வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை சொர்க்கவாசல் எனப்படும் பரமபதவாசல் திறக்கப்பட்டது. விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் திருக்கோயிலில் பரமபதவாசல் என்னும் சொர்க்கவாசல் திறப்பு விழா அதிகாலை 5 மணிக்கு நடைபெற்றது. ஸ்ரீதேவி பூதேவி சமேதகராக உற்சவ வீரராகவ பெருமாள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு காட்சியளித்தார். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோயிலில் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது பெருமாள் மற்றும் தாயாருக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.
108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் மயிலாடுதுறை மாவட்டம் திருஇந்தளூரில் அமைந்துள்ள பரிமள ரங்கநாதர் கோயிலில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பெருமாள் மற்றும் தாயார் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோயிலில் அதிகாலை 5 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஆழ்வார்களுக்கு தரிசனம் அளித்த பெருமாள் பின்னர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷங்கள் எழுப்பி நம்பெருமாளை தரிசித்தனர்.
வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக போற்றப்படும் கும்பகோணம் திருச்சேரை சாரநாத பெருமாள் கோவிலில் அதிகாலை பரமபத வாசல் என்னும் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. சாரநாத பெருமாள் சர்வ அலங்காரத்தில் பரமபத வாசல் வழியே எழுந்தருளினார். திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஜடையம்பாளையத்தில் அமைந்துள்ள தென் திருப்பதி ஸ்ரீவாரி கோவிலில் பெருமாளுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் பரமபத வாசல் திறக்கும் நிகழ்ச்சி அதிகாலையில் நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவியுடன் சிறப்பு அலங்காரத்தில் பரமபத வாசல் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் நகரில் புகழ்பெற்ற அரங்கநாதர் கோவிலில் பரமபத வாசல் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருப்பள்ளி எழுச்சி மற்றும் நித்திய பூஜை நடைபெற்றன. தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் பரமபத வாசல் வழியாக கூடையில் ஜடாரியை வைத்துக் கொண்டு வந்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கம் எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் கோட்டை அழகிரிநாதர் கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிரிநாதர் சொர்க்கவாசல் வழியாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். கோவிந்தா கோஷம் விண்ணை முட்ட ஏராளமான பக்தர்கள் பெருமாள் மற்றும் தாயாரை வழிபட்டனர். இதேபோல செவ்வாய்ப்பேட்டை பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவில், அம்மாப்பேட்டை பட்டக்கோவில் பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவில், செவ்வாய்ப்பேட்டை பாண்டுரங்கநாதர் கோவில், கடைவீதி லட்சுமி நாராயண பெருமாள் கோவில், சின்ன திருப்பதி பிரசன்ன வெங்கடாச்சலபத கோவில் மற்றும் உத்தம சோழபுரம் அழகிரிநாத பெருமாள் கோவில் உட்பட பல்வேறு கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது.